புத்திர சோகத்தினால் பீடிக்கப்பட்டு பெரும் துயரிலிருந்த வசுதேவர் மகாத்மாவும் வீரனும் கௌரவ தேசத்தின் சிறந்தவனுமான அர்ஜுனன் வருவதைக் கண்டார். கண்ணீரால் நிறைந்த கண்களுடன் விசாலமான மார்புடைய நீண்ட கைகளை உடைய அர்ஜுனன் தாங்க முடியாத மனத்துயருடன் வசுதேவரின் இரண்டு பாதங்களையும் பற்றி கொண்டு அழ ஆரம்பித்தான். ஓ பாரதா, அந்த வயதான வசுதேவர் தனது சகோதரியின் மகனை உச்சி முகர ஆசைப்பட்டு அருகில் வந்தும் துக்கத்தை அடக்க முடியாமல் பெரும் தளர்ச்சியுற்ற நிலையில் அர்ஜுனனை கட்டிக்கொண்டு மறைந்துவிட்ட சகோதரர்களையும் புத்திரர்களையும் பேரன்களையும் நண்பர்களையும் நினைத்து வாய்விட்டு அழ ஆரம்பித்தார். வசுதேவர் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, எவர்கள் நூற்றுக்கணக்கான மன்னர்களையும் அசுரர்களையும் ஜெயித்தார்களோ அவர்கள் யாரும் இன்று இல்லை. அர்ஜுனா, நான் மட்டும் மரணத்தை தழுவாமல் ஜீவித்திருக்கிறேன். அர்ஜுனா, பார்த்தா, உனக்கு பிரியமான நீ எப்பொழுதும் கௌரவிக்கும் இருவரால் விருஷ்ணிகள் மரணமடைந்தனர். தனஞ்சயா, உன்னால் எப்பொழுதும் புகழப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தமான சிறந்த விருஷ்ணி வீரர்கள் என்று புகழப்பட்ட பிரத்யும்னனும் யுயுதானனும் இந்த பேரழிவுக்கு காரணமானார்கள். அர்ஜுனா, குலநாசம் சாபத்தால் ஏற்பட்டிருக்கிறது. ஆதலால் நான் சாத்தியகியையோ கிருதவர்மனையோ அக்ரூரரையோ பிரத்யும்னனையோ நிந்திக்க விரும்பவில்லை. மதுவை கொன்றவன், கேசியையும் கம்சனையும் தன் பலத்தால் ஒழித்தவன், தன் பராக்கிரமத்தால் கர்வமுள்ள சேதி நாட்டு சிசுபாலனை தண்டித்தவன், வேடனான ஏகலைவனையும் கலிங்கர்களையும் மகதர்களையும் காந்தாரர்களையும் காசிராஜனையும் பாலைவனத்திலிருந்த அரசர்களையும் கீழ் திசையிலும் தென் திசையிலும் மலை நாட்டிலும் இருந்த மன்னர்களையும் அடக்கியவனான மதுசூதனன் பாராமுகத்துடன் இருந்துவிட்டான். அந்தோ, ரிஷிகள் கொடுத்த சாபத்துக்காக மதுசூதனன் நடக்கும் பேரழிவை கண்டும் காணாதது போல் இருந்தான். நீயும் நாரதரும் முனிவர்களும் எனக்கு புத்திரனாக பிறந்த ஸ்ரீகிருஷ்ணனை சனாதனமான தோஷமற்ற அச்சுதனான தேவாதிதேவன் என்று அறிகிறீர்கள். சாக்ஷாத் விஷ்ணுவாக இருந்தும் தன் உறவினர்களின் அழிவை குறுக்கிடாமல் பார்த்து கொண்டிருந்தான். இப்படி ஒரு பேரழிவு நடக்க என் புத்திரனே அனுமதித்திருக்க வேண்டும். அவன் பரமாத்மா என்று அறிவேன். காந்தாரி மற்றும் ரிஷிகளின் வார்த்தைகளை பொய்யாக்க வாசுதேவன் விரும்பவில்லை. பகைவர்களை வாட்டுபவனே, உன்னுடைய பேரன் பரீட்சித் அஸ்வத்தாமனால் கர்ப்பத்திலேயே கொல்லப்பட்டும் ஸ்ரீகிருஷ்ணன் தன் யோக பலத்தால் உயிர்ப்பித்துக் கொடுத்ததை நேரில் கண்டாய். அப்படி காப்பாற்றிய உன்னுடைய பிரிய நண்பன் தன் குலத்தை தன் மக்களை காக்க விரும்பவில்லை. கேசவன் தன்னுடைய புத்திரர்களும் பௌத்திரர்களும் சகோதரர்களும்